கதிரவன், அக்டோபர் மந்த் என்ன சிலபஸ் நமக்கு?
தண்ணி.
தண்ணீர். தண்ணி எங்க இருந்தெல்லாம் நமக்கு வருது? எங்க இருந்தெல்லாம் தண்ணி நமக்கு கிடைக்கும்?
மேலேருந்து.
மேல இருந்து எங்க இருந்து வரும்?
மழை பெய்யும்.
மழை தண்ணி கிடைக்கும். அப்புறம்?
பைப்பில்.
பைப்பில் வரும். வேற எங்கேருந்து வரும்?
குளத்துலேருந்து.
குளத்துல இருக்கும். Very good. அப்புறம் எங்கே வரும்?
ஆற்றுல.
ஆற்றுல. Very good. தண்ணி எது எதுக்கு நம்ம பயன்படுத்துவோம்?
பாத்திரம் வளர்க்கறதுக்கு. குடிக்கிறதுக்கு.
ம்.
குடிக்கிறதுக்கு.
ம்.
துணி துவைக்கிறதுக்கு.
ம்.
செடிக்கு தண்ணி விட்டுறதுக்கு.
ம், வெரி குட். இது எல்லாமே தண்ணி இருந்தால் தான் நம்ம பண்ண முடியும். தண்ணி இருந்தால் தான் எல்லா வேலையுமே செய்ய முடியும். சரியா? வெரி குட். கிளாப் பண்ணுங்க கதிரவனுக்கு.